நீங்க தான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம், நீங்க தான் இந்த பூமிக்கே உப்பு, நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். உங்களை குறித்து உங்களுடைய சூழ்நிலைகள் சொல்கிற காரியத்தை நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனம் சொல்லுகிறதை நீங்க நம்ப வேண்டாம். உங்களுடைய ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் சொல்லுகிறதை கூட நீங்க நம்ப வேண்டாம். சொல்லுகிறது, நீங்க தான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம், உங்கள் குடும்பத்துக்கு நீங்க தான் முக்கியமான நபர். குறித்த நல்ல எண்ணங்களை கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் விசுவாசிக்க வேண்டாம். நீங்கள் சொல்லுங்கள், நான் என்னுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய உறவினருக்கும் என் நண்பர்களுக்கும் என்னுடைய தேசத்துக்கும் உலகத்துக்கே கர்த்தர் என்னை வெளிச்சமாக ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். நான் மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கிறேன். இந்த பூமியிலே கிறிஸ்து என்னை தெரிந்து கொண்டார் என்று விசுவாசிங்கள்.